ஒருத்தங்களுக்கு ஆயுள் கண்டம் இருக்கு, ஹெல்த் பிரச்சனை இருக்கு, எப்பவுமே வியாதியா இருக்காங்க, எப்பவுமே ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்காங்க, மருந்து மாத்திரைகளே வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்க வழியில இறந்துருவோமோன்னு பயம் இருக்கு. இப்படி ஒரு நிலை இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். இது பேரு ஆயுள் பத்திர பூஜைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மிக சிறப்பான ஒரு பூஜை முறை இது. தன்வந்திரி பகவானுடைய அனுகிரகம் முழுசா கிடைக்கக்கூடிய ஒரு பூஜை முறை. ஓகேங்களா? இப்ப பொதுவாக பிறக்கிறாங்க இல்லையா, பிறக்கிறவங்களுடைய ஜாதகத்தை கணிக்கும் போது என்ன பார்ப்பாங்கன்னா அற்ப ஆயுள்னு ஒரு சிலர் இருப்பாங்க, சிலர் மத்தியம ஆயுள், சிலர் தீர்காயுள். சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அதாவது அற்ப ஆயுள் அப்படின்னும் போது ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ள இறந்துருவாங்க. மத்தியமன்னா ஒரு ஐம்பது வயசு அதுக்குள்ள இறந்துருவாங்க. தீர்க்க ஆயுள்னா அதுக்கு மேல. அந்த காலத்துல நூத்தி இருபது வயசு, இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தீர்க்க ஆயுள்னா ஒரு எழுபது பிளஸ் தானாலே தீர்க்க ஆயுள் கணக்குல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடியதுல இந்த தீர்க்க ஆயுள் கணக்கெல்லாம் பார்க்குது. இப்போ இந்த ஆயுளை பொறுத்த வரைக்கும் சனி, சந்திரன், குரு இவங்களுடைய அமைப்புகள் அவங்க பார்க்கறது, அந்த லக்னாதிபதியை பார்க்கறது, ராசி அதி ராசி அதிபதியை பார்க்கறது, இதெல்லாம் பொறுத்து இந்த ஆயுள் கணக்குகள் மாறுபடும். ஜோதிடத்தில் நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஆனால் ஜோதிட ரீதியாகவோ அல்லது உங்களுடைய உடல் ரீதியாகவோ உங்களுக்கு தெரியுது, விஷயம் தெரிய வருது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிய வருதுன்னா அதை நீங்க வீட்டிலேயே சரி பண்ணக்கூடிய ஒரு பரிகார முறை தான் இந்த ஆயுள் பத்திரம் முறை. ஓகேங்களா? இதுக்கு நீங்க சிம்பிளா வீட்டிலேயே செய்யலாம். இந்த பூஜையை செய்யும் போது அதனுடைய பலன் மிக பெருசு, மிக பெருசுனா மிக மிக பெருசு. ஓகேங்களா? ஒரு காலத்துல இது இப்படி என்ன பண்ண, ஆயுள் பத்திரம்னா என்ன, பத்திரம்னா என்ன, டாக்குமெண்ட். ஓகேங்களா? ஆயுள்னா என்ன, நம்மளுடைய வயதை கூட்டிக் கொள்ளக்கூடிய வழிமுறை. இப்போ மரண பயம் இருக்கு, அந்த மரண பயத்திலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னா இந்த ஆயுள் பத்திரம் எழுதணும். யார் எழுதணும்னா நீங்க தான் எழுதணும். ஓகேங்களா? எப்படி எழுதுறது, எதுல எழுதுறது அப்படின்னா, ஒரு காலத்துல இது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, பண ஓலை இருக்கு இல்லையா, அந்த பண ஓலையை தான் பேஸ் கான்செப்டா வச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கெல்லாம் பண ஓலை கிடைக்கிறது மிக கடினம். உங்களால பண ஓலை எடுத்து அதை சுத்தப்படுத்தி அதில் செய்ய முடியும்னா கண்டிப்பா பண ஓலையில் எழுதுங்க, சிறப்பு. அப்படி கிடைக்கலன்னா சுத்தமான ஒயிட் பேப்பர் எடுத்துங்க. ஒரு மூணு சென்டிமீட்டருக்கு பதினாறு சென்டிமீட்டர் கணக்கு வச்சு கட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? கட் பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய முறையில அதில் நீங்க எழுதணும். நான் சொல்லக்கூடிய முறையில பூஜை பண்ணணும். செய்தால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட ஆயுள் கண்டம் இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதி பிரச்சனைகள் செத்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தாலும் அது விலகிடும். ஓகேங்களா? இது இறைவனுடைய அனுகிரகம். நாட்டு மருந்து கடைக்கு போயிடுங்க, நல்ல பெரிய நாட்டு மருந்து கடையா போய் நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கிடுங்க. நம்பர் ஒன் கோரோஜனம். கோரோஜனம் அப்படின்னு கேளுங்க. அதுல எனக்கு ஒரிஜினல் வேணுங்கன்னு கேளுங்க. ஒரிஜினல் எங்க சாமி வாங்குதுன்னா ஓகே, ஓரளவுக்கு நல்ல ஒரிஜினலாகவே கிடைக்காத வாங்கிக்கோங்க. கம்மியான ரேட் பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு விற்பாங்க, அதெல்லாம் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. ஓகேங்களா? சுத்தமான சந்தனம் பவுடர், ஒரிஜினல் சந்தன பவுடர் வேணுங்கன்னு கேளுங்க, அது கிடைக்கும், அதையும் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கோரோஜனம் போடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் சந்தனம் போடுங்க. ரெண்டையுமே நுணுக்குங்க நல்லா. இது ஆல்ரெடி பவுடர் தான், கோரோஜனம் கொஞ்சம் கொஞ்சம் கடுகு மாதிரி இருக்கும். அதை நல்லா கொஞ்சம் உடச்சி தூளாக்க நல்லா பண்ணிட்டு, துளசி இருக்கு இல்லையா, இந்த துளசி எங்கே இருக்குன்னு பார்த்து பறிச்சுட்டு வந்துருங்க. பறிச்சுட்டு வந்து துளசி துளசியை நல்லா நுணுக்குங்க. இல்லைன்னா துளசியை மொத்தமாக போட்டு இடிங்க. இந்த வெத்தலை பாக்கு இடிப்பாங்களா, அதை போட்டு இடிங்க. இடிச்சுட்டு அந்த துளசி சாறை எடுத்து இதில் பிழிஞ்சு அந்த சாறை எடுத்து கோரோஜனம் தூள் சந்தனம் தூள் போட்டு அதில் இந்த துளசியோடைய சாறு விடுறீங்க. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கலக்கணும். கலக்குனீங்கன்னா அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அந்த ஒரு பேஸ்ட் ஃபார்ம் எழுதக்கூடிய லெவலுக்கு அந்த பேஸ்ட் ஃபார்ம் பண்ணிடும். ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்த பேப்பரோ இல்லை பனை ஓலையோ எடுத்து வச்சுட்டு ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. நல்ல குச்சியாக, ரொம்ப கொஞ்சம் மெல்லிசாக நல்லா எழுதக்கூடிய குச்சியாக எடுத்து டச் நீங்கள் எடுத்துக்கணும், தடவிக்கணும். எதில்? அந்த குச்சியில் மெதுவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண பேஸ்ட் எடுத்துகிட்டு ஒன்று இந்த பேப்பர், அப்படி இல்லைன்னா பனை ஓலையில் எழுதுறீங்க. என்ன எழுதணும்? முதல்ல ஒரு விநாயகருக்கு ஓம் போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரம் எழுதுருங்க. எழுதிட்டு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை எழுதுங்க. ஓகேங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரேய அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோகநாதாய ஸ்ரீ விஷ்ணவே மம. ஓகேங்களா? மம இந்த இடத்துல மம போட்டுட்டு இந்த இடத்துல உங்க பேர் எழுதுங்க. உங்க பேரு என்னவோ அந்த பேரை எழுதுங்க. மம அப்படின்ட்டு உங்க பேரை எழுதிட்டு சர்வ வியாதீன் மோசய மோசய ஆயுள் ஆரோக்கியம் தேஹி தேஹி. ஓகேங்களா? இந்த மந்திரம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க. டிஸ்பிளேல வரும், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு பேப்பரில் எழுதிக்கங்க. எழுதிட்டு இந்த மந்திரத்தை அது மாத்திரம் இல்லை, இதில் எழுதுறீங்க. இதை எழுதி முடிச்சுட்டு கீ ஒரு பேப்பரில் ஒரு பேப்பர் பெண்ணில் எழுதி நீங்கள் கையில் வச்சுக்கணும். இப்போ என்ன செய்யணும்னா, உங்கள் பூஜை ரூமில் ஒரு இடம் மட்டும் சுத்தப்படுத்தி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தாம்பாள தட்டு மாதிரி ஏதாவது தட்டு வச்சுட்டு இந்த ஆயுள் பத்திரத்தை எடுத்து வைக்கிறீங்க. வச்சுட்டு அது தண்ணி கிண்ணி படாமல் எதுவும் படாமல் சேஃபாக இருக்கணும். அதை மடக்கக்கூடாது. அதை அப்படியே பத்திரமா வச்சு சேஃப் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றுறீங்க. விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய இந்த பூஜையுடைய காலகட்டம் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். ஓகேங்களா? எத்தனை நாள்? ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் செய்யணும். இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் தினமும் இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லணும். சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே வரணும் ஐம்பத்தி ரெண்டு நாளும். ஓகே, இது என்னைக்கு தொடங்கணும்?